வணக்கம். எந்த செய்தி நாம் கேட்கக்கூடாது அப்படின்னு நினச்சோமோ அந்த செய்தி காலையில் சுமார் ஒரு 6:10 மணி அளவில் நாம் கேட்டோம். ஆமாம், யாருமே வெறுப்பதற்கு இடம் கொடுக்காத ஒரு மனிதர் என்றால் அவர் விஜயகாந்த் மட்டுமே. இந்த வீடியோவை பேசுறதுக்கே நமக்கு வந்து ஒரு மாதிரி, ஏன்னா அந்த வீடியோ நான் பேசுறதுக்கு முன்னாடி என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு கண்ணீர். இந்த மாதிரி ஒரு மனிதனுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படிங்கிற மாதிரி தான் இன்னமும் கண்ட்ரோல் பண்ண முடியல. பட்டு நம்ம வீடியோவை பேசணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கண்ட்ரோலோட பேசிகிட்டு இருக்கேன். யாருமே வெறுக்க முடியாத ஒரு அரசியல்வாதி, ஒரு நடிகர் அப்படி என்றால் நம் கேப்டன் விஜயகாந்த் மட்டும்தான். அவரை பற்றிய ஒரு சில வாழ்க்கை வரலாறு குறிப்புகளை பற்றி தான் மக்களுக்காக எடுத்து கூறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவை பேசுகிறோம்.
என் உயிரினும் மேலான அன்பு உறவுகள். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான்.
அதற்கு முன்னாடி இந்த சீமான், ஏன்னா நான் அந்த இதை கடைசியாக தான் நான் போடணுன்ட்டு இருந்தேன். பட்டு நீங்கள் கடைசி வரைக்கும் யாரும் வீடியோ பார்க்க மாட்டீங்க, அதுக்காக தான் நான் இதை முன்னாடியே போடுறேன். இன்னைக்கு இந்த செந்தமிழன் அப்படிங்கிற ஒரு செபாஸ்டியன் சீமான் அவர்கள் இன்னைக்கு விஜயகாந்தை பற்றி இவ்வளோ புகழ்ந்து திரையுலகில் தவிர்க்க முடியாத ஒரு ஆள் அப்படி எப்படின்ட்டு ட்விட்டர் போட்ட அந்த சீமானு அரசியல் அப்படிங்கிற ஒரு வட்டாரத்தில் விஜயகாந்த் அவர்களை எவ்வளவுக்கு எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமாக பேசின ஒரு மனிதர் என்றால் அது சீமான் மட்டும்தான். விஜயகாந்துன்ட்டு இல்லை, எந்த ஒரு இறந்து போன நடிகர், அதாவது அவங்க நல்லபடியாக மக்களுக்கு தொண்டு செஞ்சிருப்பாங்க, எல்லாமே பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு ஒரு பிராண்டை குத்துறது, நீ தெலுங்க, நீ ஒரு ஜோக்கர், நீ ஒரு சரக்கு அடிக்கிறவன், நீ தமிழ்நாட்டில் இல்லைன்னா வடநாட்டில் இல்லைன்னா தெலுங்கானால நீ முதலமைச்சராயிரு, உனக்கு எப்படி நீ கேப்டன் ஆக முடியும், நீ கபடியிலேயே கேப்டன் ஆக முடியாது.
அவர் வந்து கிங்கா கிங் மேக்கரா அப்படின்னு கேட்குறாரு. நான் கிங்கா கிங் மேக்கரான்னு. அவர் கிங்கும் இல்லை கிங் மேக்கரும் இல்லை, அவர் ஒரு ஜோக்கர். அவர்
தமிழகத்தில் ஒரு பெரும் புரட்சியை ஏற்படுத்த பிடல் காஸ்ட்ரோ சேகர போல ஒரு புரட்சியாளர் வந்திருக்கிறார், ஐயா விஜயகாந்த் அவர்கள்.
இந்த நிலத்தில் எதை பற்றி அவர் கவலை இருக்குது? காவிரி ஆற்றில் தண்ணி வரலைனா, முல்லை பெரியாரில் தண்ணி வரலைனா, எந்த ஆறுல தண்ணி வரலைனா என்ன? டாஸ்மார்க் பார்ல தண்ணி வந்தா அவருக்கு போதும். வேற என்ன அவருக்கு பிரச்சனை இருக்குது? என்ன அவருக்கு பிரச்சனை இருக்குது?
விஜயகாந்தை முதலமைச்சராக்க ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன், லூசு பயலு. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிரளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த். காலு கட்ட மயிரளவு. திருமாவளவனுடைய போராட்டத்திற்கும் ஈகத்திற்கும் ஒரு துளி அளவு பெறுவானா விஜயகாந்த்? விஜயகாந்த் முதலமைச்சருக்கு எத்தனை எழுத்துன்னு சொல்ல சொல்லு, பதவியை கொடுத்துருவோம். விஜயகாந்தா முதலமைச்சர் ஆக்கிறணும்னா ஆந்திராவில் ஆகு, தெலுங்கானால போய் ஆயிக்க. என் ஊர்ல உனக்கு என்ன வேலை? எல்லா
தமிழனுக்கும் தெலுங்கனுக்குமான போர். மான தமிழர் நிலத்தை தெலுங்கு
விஜயகாந்த் கிட்ட நாட்டை கொடுத்துட்டு கையெட்டி நிக்கிறதுக்காடா நாங்க இருக்கிறோம்? அவ்வளவு கேடு கட்ட கேன பய மக்களாடா நாங்க.
கேவலம் ஒரு கபடி டீமுக்கு கூட கேப்டனா இல்லாதவனை பிடிச்சி கேப்டன் கேப்டன் கேப்டன்.
இன்னைக்கு கேப்டன் விஜயகாந்த் அணியா மாதிரி இருக்குது. 6 படை கட்டி என் இனத்தின் விடுதலைக்கு போராடி என் தலைவன் கூட கேப்டன் போட்டுக்கல. ஒரு காகித கப்பலை கூட ஓட்டுனது இல்ல. கபடி அணிக்கு கூட கேப்டனா இருந்தது இல்ல. கபடி டீமுக்கு கூட. இவர் தமிழ் இனத்திற்கும் கேப்டன் ஆயிட்டாரு. விஜயகாந்த் எல்லாம் முதலமைச்சரானா மொத்த தமிழனும் தீக்குளிச்சு சாக வேண்டியதுதான்.
நீங்கெல்லாம் தமிழனுங்களா? நான் தமிழர் கட்சிக்காரரை பற்றி பார்த்து தான் கேட்குறேன், நீங்கள்லாம் தமிழனுங்களா? அவர் உயிரோட இருந்தப்ப நீ என்ன பேச்சு பேசியிருக்க? நான் இன்னைக்கு தான் அந்த வீடியோவை பார்த்தேன் மக்களை. எவ்வளோ ஒரு கொச்சையா நீ பேசியிருக்க அவரை. இன்னைக்கு வந்து விஜயகாந்த் நானும் ஒன்னா படிச்சவங்கன்ட்டு எப்பனாச்சும் சொல்லிட்டு வந்தானா செருப்பை கழட்டி அடிங்க தோழர்களை, செருப்பை கழட்டி அடிங்க. அவ்வளோ ஒரு ரத்தம் கொதிக்குது இந்த ஆள் பேசுனதை பார்த்து.
அறிவிப்பு செய்திருக்கோம். தமிழனுக்கும் திராவிடனுக்குமான போர், குறிப்பாக தமிழனுக்கும் தெலுங்கனுக்குமான போர். மான தமிழர் நிலத்தை விஜயகாந்த் கிட்ட நாட்டை கொடுத்துட்டு கையெட்டி நிக்கிறதுக்காடா நாங்க இருக்கிறோம்? அவ்வளவு கேடு கட்ட கேன பய மக்களாடா நாங்க. புரட்சியாளர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு உண்ட அவன் நெகிழினா என்னன்னு கேளு.
இந்த விஷயத்த கடைசியாக பேசலான்னு தான் பார்த்தேன். பட் நீங்கள் யாரும் வீடியோ முழுசாக பார்க்க மாட்டீங்க, அதுக்காக தான் நான் அந்த விஷயம் முன்கூட்டியே நான் பேசிடுறேன். ரைட், இப்போது இந்த விஷயத்தை நம்ம விட்டுறலாம். நான் இதை பற்றி நீங்கள் கடைசி வரைக்கும் பார்க்க மாட்டீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் மக்களுக்கு தெளிவுபடுத்தணுன்ட்டு தான் நான் சீமான் அப்படிங்கிற ஒரு மலையாளியை பற்றி பேசினேன். இப்போ நம்ம விஜயகாந்த் பற்றிய குறிப்புகளை நம்ம பார்ப்போம். விஜயகாந்த் 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் நாள் மதுரையில், அதாவது அவர் பிறந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை அருகில் உள்ள ராமானுஸ்வரம் அப்படிங்கிற ஒரு ஊர் தான். ஆனால் மதுரைக்கு குடிபெயர்ந்தாங்க. ஆனால் அவங்கள தெலுங்கன்னு சொல்லுவார் சீமான். பார்த்துக்கோங்க, மதுரையில் அதாவது அருப்புக்கோட்டையில் பிறந்து மதுரைக்கு குடிபெயர்ந்தவங்க வந்து தெலுங்கனா. உண்மையிலே ரத்தம் கொதிக்குது மக்கள். இந்த மனுஷனை யாருமே வெறுக்க முடியாது, எந்த ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கும். ஏங்க ஓப்பனாக சொல்கிறாங்க, பாஜக காரங்க கூட வெறுக்க மாட்டாங்க கேப்டன் விஜயகாந்த. நீ யாரு வெறுக்கிறதுக்கு?
சில தரையில் உட்காந்து பார்த்து அதாவது மண் தரையில் உட்காந்து டூரிங் தியேட்டரில் நான் பார்த்து அவருடைய வசனங்களை பார்த்து கை தட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் தர டிக்கெட்டில் உட்காந்து அவருடைய வசனங்களை பார்த்து கை தட்டினேன். அதுக்கப்புறம் மேல் வகுப்பில் உட்காந்து அவருடைய கதை வசனங்கள் படங்களை பார்த்தெல்லாம் நான் கை தட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் மெட்ராஸில் நான் நடிக்க வரும் பொழுது எங்கே சான்ஸ் போய் கேட்டாலும் உனக்கு மனோகர வசனம் பேச தெரியுமா, பராசக்தி வசனம் பேச தெரியுமா, சேரன் செங்குட்டுவன் பேச தெரியுமா, சாக்ரடீஸ் வசனங்கள் பேச தெரியுமா? நாங்கள் அப்போல்லாம் எங்களுக்கு பயம். உடனே ஒரு புஸ்தகத்தை வாங்கி அதெல்லாம் மனப்பாடம் பண்ணி, ஓஹோ இனிமேல் இந்த சினிமா கம்பெனிக்கு போனால் இந்த வசனங்கள்லாம் பேசணும் அப்படின்னு தான் பேச ஆரம்பித்தேன். ஆனால் அப்படி அவருடைய வசனங்கள் நாங்கள் தேட்டர்லையும் தர டிக்கெட்லையும் எல்லாம் உட்காந்து கைதட்டி பேசி முதல் முதல் பட உலகுக்கு நாங்கள் சான்ஸ் கேட்டு வரும்பொழுது இவருடைய வசனங்களை பேசி காட்டி, அதுக்கப்புறம் நான் ஒரு 50-60 படங்கள் நடித்து முடிச்சோன்னா அதே தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய வசனத்தை நான் பேசி நடிக்கும் பொழுது என் மனசில் எவ்வளோ உற்சாகம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் பிறக்கிறாங்க. அந்த பிறக்கிறதுல கொஞ்சம் பேர் தான் மனுஷனாக பிறக்கிறாங்க. அதே மாதிரி தான் கொஞ்சம் பேர் அறிவாளிகளாக பிறக்கிறாங்க. அதே மாதிரி கொஞ்சம் பேர் தான் தமிழனாக பிறக்கிறாங்க. ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான் மனுஷனாகவும் அறிவுபூர்வமாகவும் நல்ல மனசுக்காரராகவும் தமிழனாகவும் பிறந்திருக்கார். அதனால தான் இந்த விழா அவருக்கு எடுக்கணும் அப்படிங்கிற நாங்கள் முடிவு பண்ணோம். நிச்சயமாக இது ஒரு பிரம்மாண்டமான விழாவாக மட்டும் இருக்கும். அது ஏன் பிரம்மாண்டமான விழா அமையுதுன்னா எல்லாருடைய மனசு நல்ல மனசாக இருக்கும். அதே மாதிரி அந்த விழா எடுக்கிற நாயகன் தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரும் சுத்தமான மனிதன், நல்ல தமிழங்கனால தான் இந்த விழா எந்த தங்குதடை இல்லாமல் ஒரு நல்ல விழா ஒரு நல்லவருக்கு போய் தான் இந்த விழா சேருது.
விஜயகாந்த் இப்படி பேசிவிட்டாரு, விஜயகாந்த் அப்படி பேசிவிட்டாரு, விஜயகாந்த் ஐயோ தராதரம் இல்லாமல் பேசிவிட்டாரு இப்படின்னு சொல்லி அவரை ஒன்றும் இல்லாமல் ஆளாக்குற ஒரே வந்து ஊடகம் அப்படின்னு பார்த்தா ஒட்டுமொத்த ஊடகத்தையும் தான் நான் சொல்லுவேன். அவங்களால தான் விஜயகாந்த் அவர்கள் இந்த நிலைமைக்கு ஆளாக காரணம். மற்றபடி செய்த ஒரு சில நபர்கள் செய்த துரோகங்களால் இவரோட அரசியல் வாழ்க்கை கொஞ்சம் பின்னகர்வா மாறிடுச்சு. ஆனால் எல்லாரோடைய ஆசை என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தா ஒரு முறையாவது இவரை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு. அது அப்படியே அவரை பின்னோக்கி நகர்ந்து சென்று விட்டது. காரணங்கள் இந்த மீடியாக்கள்.
இந்த விஷயத்தெல்லாம் விஜயகாந்த் பண்ணியிருந்தா இவர் அரசியலில் இன்னும் தவிர்க்க முடியாத ஒரு பொசிஷனுக்கு வந்திருப்பாரு அப்படின்னு பார்த்தா என்ன மாதிரி விஷயங்கள் அப்படின்னு பார்த்தா, கலைஞருக்காக இவ்வளோ தூரம் அழுத கூட நம்ம பார்க்காத ஒரு என்ன சொல்றது, ஸ்டாலின் கூட அந்த மாதிரி ஒரு அழுகுலன்னு வச்சுக்கோங்க. அப்போது வர முடியாத ஒரு சுச்சுவேஷன் கலைஞர் இறந்தப்போ அமெரிக்காவிலேருந்து ஒரு மனுஷன் அவ்வளோ உடம்பு சரியாத நேரத்துலையும் அழுது வீடியோ போட்டாருங்க. அதெல்லாம் வந்து இன்னமும் அப்படியே குத்து உடம்புல. அதெல்லாம் நினைக்கும் போது இந்த மாதிரி ஒரு மனுஷன் வந்து நம்மளை விட்டு போயிட்டாரே அப்படின்னு நமக்கு நினைக்க தோணுது. அப்படியாப்பட்ட அழுத கலைஞர் மீது அதிக பாசம் கொண்ட மனிதன், கலைஞர் தலைமையில திருமணம் செய்து கொண்ட ஒரு மாமனிதன். அப்படிலாம் இருக்கும்போது ஏன் விஜயகாந்த் அவர்கள் திமுக கூட கூட்டணி வைக்கல அப்படின்னு தான் நமக்கு நினைக்க தோணும். இந்நேரம் கூட்டணி வச்சிருந்தா விஜயகாந்தை யாராலும் தொட்டு பார்க்க முடியுமா? அவர் இந்த அளவுக்கு பின்னோக்கி சென்றிருப்பாரா? அவரது உடல்நிலை பின்னோக்கி சென்றிருக்குமா? கலைஞர் மகன்கள் பேரன்கள் விட்டுருப்பாங்களா? அவரை தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க. ஏன் அவரு திமுக கூட ஒன்று சேரல அப்படிங்கிறது தான் எங்களோட வருத்தம், எல்லாரோட வருத்தமும். அதற்கு காரணங்கள் அவர் கூட இருந்தவங்க தான். நான் யாருன்னு சொல்ல விரும்பல. இந்த மாதிரி ஒரு மாமனிதர் நம்மளை விட்டு போனது, பிரிஞ்சது நம் தமிழ்நாட்டுக்கு மட்டும் அல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் இது ஒரு மிகப்பெரிய பேரிழப்பு. பர்சனலாக எனக்கு ரொம்ப மிகப்பெரிய, நான் சின்ன வயசுலேருந்து, அதாவது ஆக்சுவலாக பார்க்க போனால் எங்கள் அப்பாவை பார்த்தாலும் விஜயகாந்தை பார்த்தாலும் எனக்கு ஒரே மாதிரி தான் அந்த ஒரு ஃபீலிங் வரும். ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே இருப்பாங்க. ரொம்ப பிடிக்கும் அந்த மனுஷனை. அவர் கொஞ்சம் மனசு மாதிரி திமுக சைடு வந்திருந்தாருன்னா இன்னைக்கு அவரை யாராலையும் தொட்டு பார்த்துருக்க முடியுமா? இந்த சீமான் போன்ற அயோக்கிய அரசியல்வாதிகள் இனிமேல் யாராச்சும் அந்த மாதிரி பேச முடியுமா? ரொம்ப வலிக்குது உண்மையிலேயே. நான் வீடியோ பேசுறதுக்கு முன்னாடி அழுவேன், வீடியோ பேசுனதுக்கு அப்புறமும் எனக்கு என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு மாமனிதரை நம்ம மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நல்லவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிடுறாருங்க கடவுள். கடவுள் இருக்காரா என்ன அப்படின்னு நமக்கு தெரியாது. இயற்கைன்னு கூட சொல்லலாம். இயற்கையே ஒரு கடவுள் தானே. அந்த இயற்கை நல்ல மனிதர்கள்லாம் கூட்டிகிட்டு போகுது. அதுதான் வந்து இந்த துயரத்திலேருந்து கண்டிப்பாக மீள முடியாது. கேப்டன் அவர்களே, நீங்கள் எங்களை விட்டு பிரிந்தாலும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் மனதில் நீங்கள் எப்போதுமே குடியிருப்பீங்க. உங்களுடைய நல்ல மனசு அப்படி. உங்களுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். அண்ணன் கேப்டன் மகன்களாகிய சண்முக பாண்டியன், விஜய பிரபாகரன், துணைவியாராகிய பிரேமலதா அவர்களுக்கு ஒரு ஆழ்ந்த அனுதாபங்கள். கேப்டன் என்றும் மக்கள் மனதில் கேப்டன் வாழ்க.